Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket பேசலாமா? ரொம்ப நாள் ஆச்சு. csk பற்றி பேசலாம். ரைட், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சதா like, comment, share and subscribe. Right, new sensation உங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் இப்போ Shamar Joseph new fast bowler emerge ஆகிருக்காரு. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடுங்க அவர், Shamar Joseph, not a joke. அது மட்டும் இல்லை, இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கேபா பிரிஸ்பனில் டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அவங்க. Australia West Indies one one series level பண்ணிட்டாங்க. இருபத்தாறு வருஷம் கழிச்சு டெஸ்ட் ஜெயிச்சிருக்காங்க அங்கே. நைன்டீன் நைன்டி செவனில் தான் கடைசியாக ஜெயிச்சது. அப்போ வேணும் பிரையன் லாரா, ஆம்ப்ரோஸ், வால்ஷு இவங்களாம் இருந்தாங்க அவங்ககிட்ட. பட் சென்சேஷன். அதுவும் இல்லாமல் போன மாதம் தான் பாகிஸ்தான் வந்து உதவாகிட்டு போச்சு த்ரீ ஜீரோ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. ஸோ அந்த இடத்துல ஷமார் ஜோசப்போட போலிங்னால தான் அவங்க ஜெயிச்சது. பிரில்லியன் பெர்ஃபார்மன்ஸ். எட்டு ரன்ல தான் ஜெயிச்சாங்க. ஸ்டீவ் ஸ்மித் ஓப்பன் வந்தார், not out அவரை வச்சுட்டு இந்த பக்கம் எல்லாரையும் அவுட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் எடுத்தார் இவர் அலெக்ஸ் கேரி, அறுபத்தஞ்சு ரன், அவர் தான் ஹையஸ்ட் ஸ்கோர் அதில். செகண்ட் இன்னிங்ஸில் தான் seven for sixty eight Cameron Green, Travis Head, Mitchell Marsh, Alex Carey, Mitchell Starc, Pat Cummins, Hazlewood எல்லாரும் ஏழு பேர் அவர் தான் அவுட் பண்ணார். ஹைலைட் இருந்து பாருங்கள் நீங்கள், பிரில்லியன் போலிங். மால்கம் மார்ஷல்னு ஒருத்தர் இருந்தார், லேட் மால்கம் மார்ஷல். அவர் இப்போ இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. But fantastic fast bowler Malcolm Marshall. அந்த பீரியடில் சொல்கிறேன், எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் அந்த அளவுக்கு ஸ்பீடு இருந்தது, one fifty and accuracy. Cameron Green, Travis Head, Alex Carey bowled பண்ணது பார்க்கணுமே, தெரியும் பேட்டு கீழே வரதுக்குள்ளே பால் வந்துடுது. அந்த அளவுக்கு ஹிஸ்டாரிக் டெஸ்ட் வின் அவங்களுது right arm fast bowlers. Next big thing in I P L கூட நீங்கள் எதிர்பார்க்கல அவரை. ஏன்னா IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆப்ஷனுக்கு வந்தார், அன்சோல்டு, யாருமே அவர் பார்க்கவே இல்லை அப்படின்னு போயிட்டாங்க அவங்க. ஸோ இப்போ வந்து இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்னா டக்குன்னு அவர் எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுவாங்க. இப்போது ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடு அவர் அது. அண்ட் இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட் டெஃபினட்டாக நிறைய டீமுக்கு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட் என்ன கேட்டால் csk எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. I'm not saying hundred percent எடுப்பாங்கன்னு. ஆப்பர்ச்சுனிட்டி கம்ஸ் கண்டிப்பாக இவரை தான் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. Because M S Dhoni always backs youngsters, உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்போதைக்கு தீபக் சார், ஷார்துல் டாக்லாம் இருக்காங்க. அவங்க இன்ஜுரி ப்ரோன், எப்போ வேணால் இன்ஜுரி ஆகலாம் அவங்க. ஸோ இப்போ இருக்கிற சிஎஸ்கேட ஃபாஸ்ட் bowling பார்த்தீங்கன்னா தீபக் சார், துஷார் தேஷ்பாண்டே, முகேஷ் சௌத்ரி, சிமர்ஜித் சிங், ஷார்துல் தாக்கூர் மினி ஆல்ரவுண்டர் அவங்க எல்லாமே. ஷார்துல்ல ரெண்டு ஓவர் தான் போடுவார். நான் இப்போ சொன்ன இந்தியன் ஃபாஸ்ட் பாலரில் வந்து தீபக் சார், ஷார்துல் தாக்கூர் எப்போ வேணால் இன்ஜுரி ப்ரோன் அவங்க கண்டினியூஸாக விளையாடுவாங்களா டவுட்ஃபுல் தான். பட் ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா பத்திரானா முஸ்தபிசுர் ரஹ்மான் இருக்காங்க ஃபாஸ்ட் பாலர்ஸ் அவங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் பங்களாதேஷே கண்டுக்கிறது இல்லை இப்போலாம். அவரை போட்டு எல்லாரும் அடி அடி அடிக்கிறார் விளையாண்டாங்களா. அதே மாதிரி பத்திரானா அவருக்கும் கொஞ்சம் இன்ஜுரி ஸ்கேர் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஜிம்பாபேக்கு எதிராக விளையாண்டாங்க டி டுவெண்ட்டி, ஸ்ரீலங்கா ஜிம்பாபே மூணு டி டுவெண்ட்டி போன வாரம் தான் முடிஞ்சது. மூணு டூ ஒன் ஜெயிச்சாங்க. எதிலுமே அவர் எடுக்கவே இல்லை, டிராப்டு. ஸ்குவாடில் இருந்தார், ஆனால் பிளேயிங் லெவலில் வரல. அதே மாதிரி மூணு ஒன் டே விளையாண்டாங்க, அது ஸ்குவாடில் இல்லை பத்திரானா. ஸோ தோனி மைட் திங்க் தேவைப்பட்டதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா நேஷனல் டியூட்டி வந்தாலும் இன்ஜுரி போலும், நிறைய இன்ஜுரி ஆகுது.
அதெல்லாம் இன்ஜுரி ஆகாது சொல்ல முடியாது. பாருங்கள், ஆர்சிபி டக்குன்னு Tom Curran injury pulled out. Gujarat Titan Mohammed Shami injury, எப்போ ஃபிட் ஆவாருன்னு தெரியல. ஸோ இப்போது டெஸ்ட் மேட்ச்லேயே பாருங்கள், ஜடேஜா இன்ஜுரி, கேஎல் ராகுல் injury. Injury is something you cannot avoid. So avoid. So இன்ஜுரின்னு வந்ததுன்னா கண்டிப்பாக இவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது C S K. And this is my opinion. ஏன்னா எப்போதுமே சிஎஸ்கேட்ட அப்படியே இப்போ நான் சொன்னேன், இந்தியன் பவுலர்ஸில் வந்து போட்டாலும் யாருமே ஒன் ஃபிஃப்டி ஸ்பீட்லாம் இல்லை. இப்போ நான் சொன்னது one thirty five, one thirty six அப்படி தான் வரும். இது one fifty is too big. Of course Mustafizur Rahman எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அவர் எப்படி போலிங் போடுவாங்கன்னு. சென்னை ஸ்பின் அட்டாக் தானே, போதும் ஸ்பின்னர் மீங்க. பட் அவே ஃப்ரம் சென்னை போனால் என்ன பண்ணுறது? நிறைய மேட்சஸ் அவே ஃப்ரம் சென்னை வேறு இருக்கும். ஸோ இன்னும் ஷெடியூலிங் வேறு வரல. அஃப்கோர்ஸ் அவங்ககிட்ட மினி ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. You can them call them complete allrounder. Daryl Mitchell ஆகட்டும், ரச்சின் ரவீந்திரா ஆகட்டும், they are more as a batsman who could bowl, அவ்வளோதான். கான்வே இருக்காரு, மிச்சல் சாட்னரை, தீக்ஷனா, அவங்களாம் spinner. Conway is a opening batter, உங்களுக்கு தெரியும். பார்ப்போம், அப்படி தோணுச்சு எனக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அண்ட் அப்படி csk எடுக்கலன்னா ஆர்சிபி மே ஆல்சோ ட்ரை. ஏன்னா அவங்க டாம் கரன் இன்ஜுரி இப்போ அவர் நவுத்திட்டாங்க. அவர் கண்டிப்பாக இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட் வேணும். ஆல்ரெடி அங்கே ஒரு ஜோசப் இருக்கார், அல்ஜாரி ஜோசப். அவர் கூட இந்த ஷமார் ஜோசப் கூட சேரலாம். பார்க்கலாம் போக போக என்ன ஆகுதுன்னு. என்னோட ஒப்பீனியன் இது. Opinion differs, it matter. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா கண்டிப்பாக இவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது csk. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதெல்லாம் தேவையில்லை சார், போதும். ஷார்துல் தாக்கூர், தீபக் சார் இவங்க எல்லாமே போதும், போதும் தான். பட் ஃபிட்டாக இருக்கிற வரைக்கும் போதும். ஃபிட் இல்லைன்னா ஜடேஜாவே இன்ஜுரி ஆகுறாருங்க, ஃபிட்டஸ்ட் பிளேயர். ஸோ அதனால தான் சொல்கிறேன். Right, give your valuable comment. பொறிவதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.